பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. X plus a பெருக்கல் dy by dx minus 2y is equal to x plus 4 the whole power 4. முதல்ல நாம நேரியல் வகைக்கெழு சமன்பாட்டினுடைய வடிவத்தை எழுதிக்கலாம். அதாவது dy by dx plus p of x into y is equal to q of x. இந்த வடிவத்துக்கு நாம வந்து கொடுத்துருக்க கணக்கை வந்து கொண்டு வரலாம். ஃபர்ஸ்ட் வந்து கணக்கு எழுதிக்கிறேன். X plus a பெருக்கல் dy by dx minus 2y is equal to x plus a the whole power 4. Okay, இப்போ நான் இங்கே வந்து dy by dx மட்டும் இருக்குது, இங்கே x plus a வந்து சேர்ந்து இருக்குது. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கமும் x plus ஏயால நான் வந்து டிவைட் பண்ணுறேன். அப்போ எனக்கு இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா dy by dx மட்டும் தனியாக கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது டேர்ம் என்னது? மைனஸ் 2y by x plus a கிடைக்கும். This is equal to இங்கே x plus ஏனுடைய 4 அடுக்கு இருக்குது, அதை ஒரு காலம் வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? X plus ஏயினுடைய 3 அடுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நமக்கு தேவையான வடிவத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து p of x எழுதிக்கலாம். P of xங்கிறது என்னது? Minus 2 by x plus a. அதுக்கப்புறம் q of x அப்படிங்கிறது என்னது? X plus ஏயினுடைய 3 அடுக்கு. இப்போ நம்ம ஆன்சருக்கு தேவையான இன்டகிரேட்டிங் ஃபேக்டர், அதாவது தொகையீட்டு காரணியினுடைய ஃபார்முலா எழுதிக்கலாம். E power integral pdx. Okay, நமக்கு வந்து என்னது? இன்டகிரல் pdx வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். So this is equal to integral of p அப்படிங்கிறது என்னது? Minus 2 by x plus a into dx. Minus 2ங்கிறது மாறிலி, அது அப்படியே இருக்கட்டும். இங்க dx by x plus a அப்படிங்கிறது என்னது? Log of x plus a. Okay, so நமக்கு இந்த மைனஸ் 2ங்கிறது இதனுடைய அடுக்கா மாறிடும் நமக்கு மடக்கையினுடைய அடுக்கு விதிப்படி. So log of x plus a power minus 2. Okay, இப்போ நமக்கு இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் கண்டுபிடிக்கலாம். இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது நமக்கு? E power integral p dx. So this is equal to e power log of x plus a whole power minus 2. Okay, ஈயும் லாகும் ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு இருந்தால் அது கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே x plus a whole power minus 2 மட்டும் இருக்கும். அது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 by x plus a whole power 2 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து சொல்யூஷனுக்கு தேவையான ஃபார்முலா எழுதிக்கலாம். தீர்வு ஃபார்முலா வந்து என்னது? Y பெருக்கல் integrating factor is equal to integral of q பெருக்கல் integrating factor dx plus c. Okay, இப்போ நம்ம வந்து இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ y பெருக்கல் 1 by x plus a the whole square is equal to integral of qங்கிறது என்னது நமக்கு? X plus a அதனுடைய 3 அடுக்கு இங்கே இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் என்னது நமக்கு? எக்ஸ் பிளஸ் ஏயினுடைய இரண்டு அடுக்கு into dx plus c. Okay, so நமக்கு இதனுடைய இரண்டு அடுக்கு இந்த மூன்று அடுக்குல வந்து கேன்சல் ஆகும்போது நமக்கு மீதி வந்து என்னது? வெறும் எக்ஸ் பிளஸ் ஏ மட்டும் இருக்கும். So this is equal to x plus a வந்து இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? X plus a the whole square by 2 கிடைக்கும், பிளஸ் சி. இங்கே என்ன இருக்குது நமக்கு? Y by x plus a அதனுடைய ஹோல் ஸ்கொயர். ஓகே, இதை சிம்பிளை பண்ணுறதுக்கா என்ன பண்ணுறேன்னா x plus a the whole ஸ்கொயர்டால ஃபுல்லாக பெருக்கிறேன், அது போல் ரெண்டாலையும் ஃபுல்லாக பெருக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன்? ரெண்டு பெருக்கல் x plus a the whole ஸ்கொயர்டால ரெண்டு பக்கமும் பெருக்கிறேன். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே ரெண்டு ஒய் அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது நமக்கு? X plus a the whole power 4 கிடைக்கும். ப்ளஸ் இங்கே வந்து என்னது? ரெண்டு c x plus a the whole square கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சொல்யூஷன். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.